ஏரழிஞ்சில் மாலைகள். இந்த மரத்தின் சிறப்பம்சம், மரத்திலிருந்து விதைகள் கீழே விழும். விழுந்த விதைகள் தாமே நகர்ந்து போய் மரத்தில் திரும்ப ஒட்டி கொள்ளும். இயற்கையின் பேரதிசயமான இந்த மரத்தின் ஆன்மீக தத்துவம் என்னவென்றால், அம்மையப்பன் நம்மை எவ்வளவுதான் சோதித்தாலும் திரும்ப நாம் அவரை விடாமல் பிடித்து கொண்டிருக்கிறோம். சிவனே என்று சரணடைகிறோம். இந்த மரத்தை தரிசித்து வலம் வருவதாலும் இந்த மரத்தின் மணி மாலைகளை அணிந்து கொள்வதாலும் ஆன்மீக தத்துவம் இறைவனும் உயிர்களும் ஒட்டி பொழிகின்ற ஈஸ்வரனை தரிசித்த மன மகிழ்ச்சியும் அமைதியும் ஏற்படுகிறது. ஒருவர் கருங்காலியோட ஏர் எழிஞ்சலை சேர்த்து போடும்போது அதோட பவர் ஜாஸ்தியாகும்னு சொன்னதுனால நூற்றி நாலு கருங்காலியும் நாலு ஏர் எழிஞ்சலும் சேர்த்து மாலையாக ரெடி பண்ணியிருக்கோம். ஏர் எழிஞ்சல் மாலைகளும் நம்மக்கிட்ட எயிட் எம்எம் சைஸில் ரெடியாக அவைலபிள் இருக்குது. வேணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பரில் ஏர் எழிஞ்சல்னு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணிங்கன்னா இதுக்கான டீட்டெயில்ஸ் உங்களுக்கு நாங்கள் கொடுக்குறோம். வெள்ளி, காப்பர், நூல் எப்படி வேணாலும் வாங்கிக்கலாம். செங்கருங்காலி மாலைகள். கருங்காலிக்கும் செங்காலிக்கும் என்னங்க வித்தியாசம்? இரண்டு மரங்களுமே ஒரே ஆன்மீக தன்மையின் அடையாளமாகவே கருதப்படுகிறது. இரண்டுக்குமே ஒரே குணம், பாசிட்டிவ் வைப்ரேஷன் கொடுக்கும், கண் திருஷ்டியை பக்கத்தில் அண்ட விடாது. செங்கருங்காலி பெண் தெய்வங்களின் ஆசீர்வாதம் பெற்ற மரமாகவும், கருங்காலி ஆண் தெய்வங்களின் ஆசீர்வாதம் பெற்ற மரமாகவும் கருதப்படுகிறது. நம்ம கிட்ட ருத்ர செங்காலி மாலைன்னு இருபத்தி ஏழு ருத்ராட்சமும் இருபத்தி ஏழு செங்காலியும் கலந்த மாலையும் அவைலபிள் இருக்குது. Eight mm, six mm, ten mm சைஸில் அவைலபிள் இருக்குது. வேணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு செங்காலி மாலைன்னு ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணிங்கன்னா அதுக்கான டீட்டெயில்ஸ் கொடுக்குறோம். நூல், காப்பர், வெள்ளி எப்படி வேணும்னாலும் ரெடி பண்ணி கொடுக்குறோம்.
தேவதைகளையும் குலதெய்வத்தையும் தன்வசப்படுத்தும் தேவதாரு மணிமாலை ஒரிஜினலான்னு செக் பண்ண போறோம். நம்ம கிட்ட six mm, eight mm, ten mm சைஸ்ல அவைலபிள் இருக்கு. இந்த காலத்துல கற்பூரம் மாதிரியே தேவதாரு கட்டைகளையும் கற்பூரம் மாதிரி ஏத்தி வழிபட்டார்கள் அப்படிங்கறது சொல்றாங்க. இந்த தேவதாரு கட்டையிலிருந்து எடுக்கப்பட்ட மணியை கற்பூரம் மாதிரி ஏத்தும் போது நல்ல சுகந்த நறுமணம் வருது. கற்பூரம் மாதிரியே நல்லா கொழுந்து விட்டு எரியுது. இதுதான் தேவதாரு ஒரிஜினலை செக் பண்ற விதம். மனசாந்தி, தைரியம், தன்னம்பிக்கை கொடுக்கும் தேவதாரு மணியிலிருந்து வர சுகந்த நறுமணம் மனதுக்கு நல்ல புத்துணர்ச்சி கொடுக்கும். மாலை வேணும்னு நினைக்கிறவங்க ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு தேவதாரு மாலைன்னு வாட்ஸ்அப் பண்ணீங்கன்னா இதுக்கான டீட்டெயில்ஸ் உங்களுக்கு கொடுக்குறோம். தேவதாரு மாலையை நூல்ல கட்டியும் வாங்கிக்கலாம், காப்பர் வெள்ளிலையும் வாங்கிக்கலாம். ஒரு மணி கொழுந்து விட்டு எரிஞ்சதுக்கு அப்புறம் இப்படிதான் ஆயிடுது. கடைசியில கற்பூரம் மாதிரியே கரைஞ்சிடுறது. கருங்காலி, செங்காலி, தேவதாரு, ஏர் இழிஞ்சல், டைகர் ஐஸ், படிகம் எல்லா மாலைகளுமே எங்ககிட்ட ஒரிஜினல் கிடைக்கும்.
எல்லா பிரச்சனைக்கும் ஒரே தீர்வு நம்மளோட Powerful அண்ட் ஸ்பெஷல் மாலை. குருமணியாக அஞ்சு முக ருத்ராட்சம் கொடுத்துருக்கோம். தன்னம்பிக்கையை அதிகப்படுத்தும் ஸ்பெஷலான டைகர் ஐ, கண்திருஷ்டி இல்லாமல் இருக்க கருங்காலி, பெண் தெய்வங்களின் ஆசீர்வாதம் பெற்ற செங்காலி, தேவதைகளையும் குல தெய்வத்தையும் தன்வசப்படுத்தும் தேவதாரு, மனதை ஒருநிலைப்படுத்தும் சந்தனம். இது எல்லாத்தோட பவரை எடுத்து கொடுக்கறதுக்கு ஏர் இழிஞ்சல். ஐம்பத்தி நாலு மணிகளை கொண்ட தரமான வேலைப்பாடுடன் கூடிய இந்த காப்பர் ஸ்பெஷல் மாலை உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற ரெண்டு நம்பரில் ஒரு நம்பருக்கு ஸ்பெஷல் மாலைன்னு வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா இதுக்கான டீட்டெயில்ஸ் உங்களுக்கு நாங்கள் தரோம். நற்பவி.